கீர்த்தனா மருமகளே இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. கீர்த்தனா சிஸ்டர் வாங்க வணக்கம். உங்கள் ஊரில் மழை வருதான்னு கேட்குறாங்க குமார் அண்ணா. குமார் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க கீர்த்தனா பேபி. வரட்டும் வரட்டும்ங்கிறாங்க. ஆமாம், மழை வரட்டும் வரட்டும்ங்கிறாங்க கீர்த்தனா பேபி. ஆமாம், எங்களுக்கு மழை வந்தால் நல்லா இருக்கும். போன முறை 6000 மாமா கொடுத்தாங்க. இந்த முறை கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனால் இந்த முறையில் காசே கொடுக்க மாட்டாங்க அண்ணா. நமக்கு தரமாட்டாங்க. பாண்டிச்சேரியில் தானே நல்லா மழை, அதனால அங்கே தான் கொடுப்பாங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலையில் அங்கே தான் கொடுப்பாங்க. நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்கே அந்தளவுக்கு பெரிய அளவில் இல்லைல்ல. அக்கா பாய் அக்கா, தூக்கம் வருது அக்கா, குட் நைட் அக்கா. ஓகேப்பா கோபிநாத், போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றிப்பா. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றிப்பா. முருகன் மாமா வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. குமார் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. சேகர் ப்ரோ வாங்க. நான் சாப்பிட்டேன் பரோட்டா, பிடிக்காதது பரோட்டா அப்படிங்கிறாங்க குமார் அண்ணா. கீர்த்தனா மருமகளே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கீர்த்தனா மருமகளே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க முருகன் அண்ணா. பாப்பா தோசை சாப்பிட்டாங்க.
ரசம் சாதமா? அது பெரிய பாப்பா. சந்திரசேகர் மாமா வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. பாப்பா நாளை பள்ளிக்கூடம் போகணும். ஆமாம், தூங்கட்டும் முருகன் ப்ரோங்கிறாங்க குமார் அண்ணா. வெற்றி வீர தமிழா? வெற்றியா வீராவா தமிழா? எந்த பேருன்னு சொல்லுங்கப்பா. ஹலோ ஹலோ சிஸ்டர்னு சொல்கிறீங்க. வாங்க ப்ரோ, வணக்கம். யார் இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? நாலே நாலு பேர் தான் இருக்கீங்க. நீங்கள் நாலு பேர் தான்.